அன்பான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். நாம் அனைவரும் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு நிமிடம் நின்று நாங்கள் திரும்பி பார்த்தால் சாதித்தது வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. அழகான நினைவுகள் மட்டும்தான் நாம் இறக்கும் வரை எம்மோடு சேர்ந்திருக்கும். இந்த நினைவுகளை மென்மேலும் நாங்கள் கூட்டிக் கொண்டால் நாங்கள் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாகவும் அதேபோல் மன திருப்தியோடும் அழகான தருணங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாம் அனைவரும் இந்த ரிப் போடுவதில் மிகவும் வல்லுநர்கள் தான். ஒரு படம் வந்தவுடனேயே உடனடியாக ரிப் போட்டு விடுவோம். இந்த ரிப் போடு போடும் நேரத்தை நாங்கள் குறைத்து அந்த நேரத்தில் உயிரோடு இருக்கும் போதே அந்த நபரோடு ஒரு வார்த்தை எடுத்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை நாங்கள் ஏற்படுத்தினால் வாழ்நாள் முழுவதும் அவரும் திருப்தியாக இருப்பார். எமக்கும் ஒரு குற்ற உணர்வு ஏற்படாது. நாங்கள் அனைவரும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல், படிப்பு பட்டம் பார்க்காமல், ஜாதி மொழி பார்க்காமல் எங்கள் நினைவுகள் எப்போதும் சீரானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த நிமிடத்தை நாங்கள் இன்றை மாற்றி அமைக்கலாம். உயிரோடு இருக்கும் தருணங்கள் மிக மிக அற்புதமானவை. அது எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களை சூழ உள்ள அனைவருக்கும் இது மிக சிறந்ததாக இருக்கும். அந்த தருணத்தை வீணாக்காமல் இன்றே எங்களது நண்பர்கள், பெரியவர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு நேரம் அவர்களோடு நாங்கள் சிரித்து நன்றாக கதைத்து அவர்களோடு இந்த தொடர்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக ரிப்போடு முன்னர் எங்களுக்கும் அது ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் ஒரு ஆனந்தமாக இருக்கும். மாற்றம் வேண்டுமாயின் நாங்கள் தான் மாற வேண்டும். இன்றே மாறுவோம். நன்றி.